ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம செய்யாறு அண்ணா நகரில் இருக்கிற ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ கல்யாண முருகர் ஆலயத்துக்கு தாங்க வந்திருக்கிறோம். இங்கே என்ன விசேஷம்னு பார்த்தீங்கன்னா, இங்கே ஆஷாட நவராத்திரி ஆனி மாதம் பார்த்தீங்கன்னா நடந்துச்சுங்க. 11 நாட்கள் வெகு விமர்சையாக தொடர்ந்து நடைபெற்றுச்சுங்க. அதனைத் தொடர்ந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆடிப்பூரம். ஆடிப்பூரம் என்றதுனால ஸ்ரீ அஷ்டபுஜ துர்க்கை அம்மனுக்கு 800 டசன் வளையல்களால் அலங்காரம் செய்யப்பட்டிருக்கிறாங்க. ஸோ அதை தான் பார்க்கலான்னு வந்திருக்காங்க. வாங்க போய் பார்க்கலாம். இங்கே வந்திருந்த 54 கர்ப்பிணி பெண்களுக்கும் பார்த்தீங்கன்னா வீட்டில் வளைகாப்பு எப்படி செய்வாங்களோ அப்படியே எல்லாமே செஞ்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப பிரமிப்பாக இருந்துச்சு.
வதஜே. தென்னாடுடைய சிவனே போற்றி. ஏகம்பத்துரையந்தாய் போற்றி. அண்ணாமலையவண்ணா போற்றி. காவாய் கனக திரளே போற்றி. ஸ்ரீ சித்தி விநாயகமூர்த்திக்கு ஜெய். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஞானவேல் முருகனுக்கு அரகரோகரா. ஸ்ரீ வள்ளி தேவ மணவாள கல்யாண முருகனுக்கு அரோகரா. ஸ்ரீ மகா துர்க்கையம்பிகமூர்த்திக்கு ஜெகதம்பிகே. பேரன்பு சார்ந்த ஆஸ்திக பக்தகோடி மெய்யன்பர்களே, நமது எழுந்து சேவை சாதிக்கக்கூடிய கருணாமூர்த்தியாக விளங்கக்கூடிய ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத கல்யாண முருகர் ஆலயத்திலே பரிவார மூர்த்தியாக நமது அஷ்டபுஜ துர்க்கையம்மனுக்கு 7ஆம் ஆண்டு ஆடிப்பூரத்தை முன்னிட்டு இன்றைய தினம் சுவாமிக்கு விசேஷமானதொரு வளையல் காப்பு உற்சவமானது நடைபெற்று இருக்கிறது. ஆடிப்பூரத்தை முன்னிட்டு எல்லா அம்மன் ஆலயங்களிலும் இன்றைய தினமானது வளைகாப்பு என்று சொல்லக்கூடிய வளைகாப்பு உற்சவமானது எல்லா ஆலயத்திலும் இன்றைய தினமானது நடைபெற்று இருக்கிறது.
இன்றைய தினம் முதல் சரியாக 8 நாட்கள் வரை எல்லா ஆலயங்களிலும் வளைகாப்பு உற்சவம் நடைபெறும். அந்தந்த ஆலயத்திற்கு நட்சத்திரம் ஏற்றாற் போல, அவ ஆலயத்துக்கு ஏற்றாற் போல இன்றைய தினம் முதல் 8 நாட்கள் வரை வளைகாப்பு உற்சவமானது எல்லா ஆலயங்களிலும் நடைபெறும். எல்லா அம்பாளுடைய ஆலயங்களிலும் அந்த வளைகாப்பு உற்சவமானது நடைபெறும். எல்லா ஆலயங்களிலும் இல்லாது நம்மளுடைய ஆலயத்தில் என்ன தனிப்பெரும் விசேஷம்னு பார்த்தீங்கன்னா, சுவாமிக்கு மாத்திரமல்லாமல் இருக்கக்கூடிய பக்தர்களுடைய, பக்தார்களுடைய அந்த புத்திராபாக்கியம் என்று சொல்லக்கூடிய அந்த முதல் மாதத்திலிருந்து 7 மாதம் 9 மாதம் அவ சௌகரியத்தை ஏற்றாற் போல வளைகாப்பு உற்சவம் நம்ம ஆத்துல பண்ணுவோம். நம்ம ஆத்துல பண்றது விசேஷம். அதை காட்டிலும் ஒரு ஆலயத்தில் அந்த வளைகாப்பு உற்சவம் பண்ணது இன்னும் பெரிய விசேஷம். நம்ம வீட்டுல பண்ணோம்னா என்ன பண்ணுவோம்? நம்ம வேண்டப்பட்டவாளை மட்டும் கூப்பிட்டு ஆசீர்வாதம் பண்ணுவோம். வளைகாப்பு எதற்கு பண்றோம்னே பாதி பேருக்கு தெரியாது. சாப்பாடு போடுவாங்க சாமி, 7 வகை சாதம் கொடுப்பாங்க. நம்ம என்ன கேட்கறோமோ அன்னைக்கு தான் செஞ்சு கொடுப்பாங்க. அதெல்லாம் வளைகாப்பு உற்சவம். ஆசீர்வாதம் பண்ணணும். கல்யாணத்துக்கு போனாலும் சரி, எதற்காக நம்ம சொந்த பந்தம் எல்லாம் கூப்பிடுறோம்? ஆசீர்வாதம் தான் பண்ணணும். தாயும் சேயும் நல்லா இருக்கணும்னு அவளுடைய ஆசீர்வாதம் தான். ஏன்னா அவளுடைய அனுபவம் அந்த குழந்தைக்கு கிடைக்கும். சகசிராட்சகி சகசிர மாத்ரோதி மகாரூப தேவதான் ஆகமத்துல சொல்லியிருக்காங்க. மகாரூப தேவதா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா என்ன பொருள்னு பார்த்தீங்கன்னா, பலருடைய ஆசீர்வாதம் அந்த குழந்தைக்கு கிடைக்கும். அம்மா நல்லா இருந்தாதான் அந்த குழந்தை நல்லா இருக்கும். அது போல அந்த சாதத்திற்காக வளைகாப்பு பண்ணல, எல்லாருடைய ஆசீர்வாதத்துக்காகவும் அந்த வளைகாப்பு உற்சவமானது நடைபெறும். முதலே சொன்னது போல நம்ம ஆத்துல இருக்கு நம்ம வேண்டப்பட்டவாளுடைய ஆசீர்வாதம் மட்டும்தான் கிடைக்கும். அதே ஒரு ஆலயத்துல வளைகாப்பு உற்சவம் பண்றோம்னா நம்ம ஆலயில நீங்க கூட இதுக்கப்புறம் எந்த ஒரு ஆலயம் நம்ம ஆத்து பக்கத்துல இருக்கிற ஆலயத்துல கூட நம்ம வளைகாப்பு உற்சவம் பண்ணிக்கலாம். வீட்டுல பண்றதை விட ஒரு ஆலயத்துல பண்றது பல கோடி விசேஷம். இது நான் சொல்லல, மகா பெரியவா சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஒரு ஆலயத்தை பார்த்தீங்கன்னா வந்து சுவாமி மாத்திரம் இல்லாம ஏனைய பரிவார மூர்த்திகள் எல்லா ஆலயிலும் இருக்கும். கோஷ்டம்னு சொல்லுவாங்க. எல்லா ஆலயத்திலும் பார்த்தீங்கன்னா அம்பாள் ஆலயமா இருந்தா பிராமணி, வைஷ்ணவி, துர்கை முப்பெரும் தேவியர் இருப்பாங்க. அதே ஒரு சிவன் ஆலயம், பெருமாள் ஆலயம், இல்ல முருகர் ஆலயம் இருக்கும். அது மாத்திரமல்லாமல் முன்னதாகவே சொன்னது போல ஒரு ஆலயத்தை சுத்தி அஷ்டதிக் பாலகர்கள் இருப்பாங்க. இந்திரன், வருணன், அக்னி, யமன், நிருதி, வாயு, குபேரன், ஈசான்யன். இந்த 8 பேருன்னு தான் நம்மளுடைய மனுஷாளுடைய கிரகத்தையும் சரி நம்மளுடைய ஆத்துலையும் சரி ஆட்டி படைக்கக்கூடிய.
நம்மளுடைய வீட்டில் ஆட்டி படைக்கக்கூடியது இந்த 8 திக்கு தான். இந்த 8 திசையை தவிர்த்து வேற ஏதாவது திசை இருக்கா? கிடையாது. 4 திசை, 8 திக்குன்னு. இந்த 8 திக்கை தவிர்த்து வேற எந்த திக்கும் கிடையாது. அதுபோல ஒரு மனுஷனுடைய ஆட்டி வைக்கக்கூடியது 9 கிரகங்கள், வேற எந்த கிரகமும் கிடையாது. நாம நன்னா இருக்கிறோம், அவ நன்னா இல்லை, அதுக்கெல்லாம் பூர்வ ஜென்மம் புண்ணியம். நம்ம பூர்வ ஜென்மத்துல என்ன புண்ணியம் பாவம் பண்ணமோ அதனுடைய பலாபலன் தான் இப்ப நம்ம அனுபவிக்கிறோம். ஒரு மனுஷனுடைய ஜாதகத்தில் அந்த 9 கிரகங்கள் சரியாக அமைஞ்சிட்டா அவளை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே இல்லை. அதுதான் சொல்லுவாங்க, சுக்கிரன் அவனுக்கு கொடுக்குறான் அப்படின்னு சொல்லுவோம். அதுபோல இந்த ஆலயத்தில் எந்த ஆலயங்களிலும் இல்லாத விசேஷம் இங்க வந்திருக்கவங்க 51 பேர் வந்திருக்காங்க, எடுத்திருக்காங்க. அந்த 51 சுமங்கலிக்கும் ஆலயத்தின் சார்பாக விசேஷமான ஒரு வளைகாப்பு உற்சவமானது நடைபெறும். சுவாமிக்கு தீபாரதனையானது முடிந்தவுடன் சிறப்பானது ஒரு அறுசுவை அன்னதானம் என்று சொல்லக்கூடிய 6 சுவையும் அதில் இருக்கு. 5 வகை சாதம் போட்டிருக்காங்க. ஆகையால எல்லாருக்கும் அந்த அன்னதானம் உண்டு. அன்னதானம் வாங்கிட்டு என்ன பண்ணணும்? அப்படியே ஆத்துக்கு போயிடக்கூடாது. வந்திருக்கிறவாளுக்கு எல்லார் கையிலும் அக்ஷதை கொடுப்பாங்க. அந்த அக்ஷதை வாங்கி அவளுக்கு ஆசீர்வாதம் பண்ணிட்டு போகணும். மனமது செம்மையானால் மந்திரம் ஜபிக்காதே. நம்ம மனசு சுத்தமா இருந்தா மந்திரத்துக்கே வேலை இல்லை. ஆகையால அந்த நம்ம மனப்பூர்வமா அவளுக்கு ஆசீர்வாதம் பண்ணி அந்த தாயும் சேயும் சுபிக்ஷமா நம்மளுடைய ஆலயத்துக்கு வந்து இதே போல வருடாந்தோறும் நடக்கக்கூடிய விசேஷங்களில் கலந்துக்கணும். சுவாமியை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. சங்கல்பமானது முதல்ல நடைபெறும். அதற்கு அடுத்தபடியாக சுவாமிக்கு அஷ்டோத்திரமானது நடைபெற இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து மகா தீபாரதனையானது காண்பிக்கப்பட்டவுடன் விசேஷமான ஒரு அன்னதானமானது வழங்கப்படுகிறது. எல்லாரும் சாப்பிட்டு வந்து அவள் ஆசீர்வாதம் பண்ணணும். மனசும் நிறையணும், வயிறும் நிறையணும். அதுதான் இந்த ஆலயத்தினுடைய பெரும் விசேஷம். நம்முடைய ஆலயத்தில் இந்த சிறப்பானது ஒரு அன்னதானத்தை ஆலய ஸ்தாபகர் KVR Venkatraman ஐயா சுவாமிக்கு இல்லைனாலும் வர பக்தா மதியானம் கூட அதுதான் எனக்கும் அவருக்கும் வாக்குவாதம். ஆனா போன வருஷம் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், போன வருஷம் 1 லட்சம் வலையில அலங்காரம் பண்ணியிருந்தோம். இந்த வருஷம் 800 டசன் தான் வந்திருக்கு. ஏன்னா இல்ல சுவாமி அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம், வரவா பக்தார்களுக்கு திருப்தியா பண்ணணும். மதியானம் கூட நானும் அவரும் சண்டை போட்டோம், ஏன்னா குறைச்சிட்டீங்க, இல்ல அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம். ஏன் சொல்றேன்னா அந்த கொடுக்கணுன்றதுக்கு மனம் வரணுங்க. அதுதான் அந்த சிறப்பானது ஒரு அன்னதானமானது நம்மளுடைய ஆலய ஸ்தாபகர் KVR Venkatraman ஐயா குடும்பத்தினர் மூலியமாக எல்லாருக்கும் வழங்கப்பட இருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் இன்றைய தினம் கிராமத்திற்கு தாயார் சமேத ஆண்டாள் மற்றும் கருடாழ்வார் சிலையானது ஆலயத்தின் சார்பாகவும் நமது கேவிஆர் ஐயா மூலியமாக அந்த கிராமத்திற்கு வழங்கப்பட இருக்கிறது. அந்த கிராம மக்கள் வந்து, சுவாமி, இந்த மாதிரி எங்க ஊர்ல சிலை எடுக்க முடியல, நீங்க சிலை எடுத்து கொடுத்தா, அவ வேண்டுதலுக்கு இணங்க அவரு அவங்க என்ன சிலை கேட்டாங்களோ அந்த சிலையை வந்து இதோட சேர்த்துன்னா வந்து 294 கிராமங்களுக்கு சிலை எடுத்து கொடுக்குறார். இதெல்லாம் எவ்வளவு பெரிய பாக்கியம். நம்ம சுவாமி கும்பிட்றோம்னா பாதி புண்ணியம் அவாளுக்கு தான் சேரும். ஆகையால இதெல்லாம் பெருமைக்காக அல்ல. இன்றைய தினமானது நமது ஒரு 100 ரூபாய் என்பது அனாவசியமா செலவு செய்யறோம், அதுக்கு மேலேயே செலவு செய்யறோம். ஒரு கடைக்கு போனா ஒரு 100 ரூபாய் குழந்தைங்களுக்கு ஏதாவது அனாவசியமா செலவு செய்யறோம். குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுத்து தப்பு சொல்லலை, நம்ம தேவையில்லாத செலவுகள் அதிகம் பண்றோம். ஒரு நாளைக்கு 1 ரூபாய்ன்னு எடுத்து ஒரு உண்டியில போட்டுடணும். எத்தனையோ ஆலயங்கள், இந்த ஆலயம் இல்ல, எத்தனையோ ஆலயங்கள் தீபம் எரியாம இருக்கிறது. எத்தனையோ ஆலயங்கள் ஒரு வேளை பூஜை, ஒரு கால பூஜை இல்லாம நடைபெறுது. நம்ம அந்த ஒரு நாளைக்கு 1 ரூபாய் எடுத்து வச்சோன்னா ஒரு மாசத்துக்கு 30 ரூபாய். அந்த 30 ரூபாய் கொடுத்தேன்னா ஒரு தீபம் எரியும். அந்த 30 ரூபாய் கொடுத்தேன்னா ஒரு கால பூஜைக்கு உண்டான ஏதாவது ஒரு பிரசாதம் பண்ணலாம். ஆகையால நம்மளால முடிஞ்சதை சுவாமிக்கு கொடுக்கணும். நம்ம சுவாமிக்கு எவ்வளவு கொடுக்குறோமோ நமக்கு சுவாமி கொடுப்பார். அவருக்கு தெரியும் நமக்கு எப்ப என்ன கொடுக்கணும், என்ன கொடுக்க கூடாதுன்னு சுவாமிக்கு மாத்திரம்தான் தெரியும். ஆகையால இன்றைய தினமானது நம்மளுடைய அஷ்டபுஜ துர்க்கைக்கு விசேஷமானதொரு வளையல் காப்பு உற்சவம், ஆடிப்பூரம். ஆடிப்பூரம்னா யாருக்கு விசேஷம்? கோதை, கோதை என்று சொல்லக்கூடிய ஆண்டாள் நாச்சியார் அவர் அவதரித்த தினம்தான் ஆடிப்பூரம். அந்த ஆடிப்பூரத்தில் ஆண்டாள் நாச்சியாரே இன்னைக்கு நம்ம கோவில்ல சிலையா வந்து உட்கார்ந்துட்டு இருக்காங்க. பாருங்க, அதெல்லாம் தானா அமையுது. ஆகையால அந்த ஆடிப்பூரத்தை முன்னிட்டு சுவாமிக்கு விசேஷமானது ஒரு அபிஷேகமானது செய்யப்பட்டு திருமேனி முழுவதும் பார்த்தீங்கன்னா சொர்ண ஆபரணம். போன வருஷம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லா வளையலே இருந்தது. இந்த வருஷம் நகை சாத்திண்டு, சொர்ண ஆபரணமானது சாத்திண்டு, புது புது பட்டு வஸ்திரமானது சாத்திண்டு, திருமேனி முழுவதும் திவ்ய வளையலானது சாத்தப்பட்டு வளைகாப்பு உற்சவம் விசேஷமாக அஷ்டபுஜ துர்க்கை எழுந்து சேவை சாதிக்கிறார். துர்க்கையை வணங்கினால் ஒரு தீங்கும் இல்லைன்னு துர்க்கையினுடைய நாமாவளியே வருது. ஆகையால சுவாமியை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஹரஹர நம பார்வதி பதயே. தேவதா தேவபூர்த்தமாம் சார்வபௌமஸ்ய ஸ்ரீமதகிலாண்டமப்ய பிரஜமூர்த்தவகார்த்தியாம் ஷரட்டுதம் தந்தவராத்யாம் வாமேதகராத்யாம் ஜெகதாமலீரே அஸ்ய தேவதாभ्यो நமः. மமோபார்த்தே சமஸ்த துரித க்ஷயத்வாரா. திருச்சிற்றம்பலம்.
ஆத்தாளை எங்கள் அபிராம வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம்பூ நிறத்தாளை புவியடங்க காத்தாளை அன்னையர் கைகளில் பாஷாங்குஷமும் கரும்பும் வில்லும் சேர்த்தாளை முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கும் இல்லையே. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லனை எல்லாம் தரும் அன்பர் என்பவருக்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே வான்முகில் வளாது பெய்க மதிவளம் சுரக்க மன்னன் கோல் முறை அரசு செய்க குறைவிலா உயிர்கள் வாழ்க நான் மறை அறங்களோங்க நல்தவம் வேள்வி மல்க சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். ஹர ஹர நம பார்வதி பதஜே. தென்னகாளுடைய சிவனே போற்றி. ஏகம்பத்துரையந்தாய் போற்றி. அண்ணாமலை மன்னா போற்றி. காவாய் கனக திரளே போற்றி. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே.
பண்ணியா?
கூட கொட்டி எடுத்துருவா. வேலை ஆகும் சீக்கிரம். கடற்கரை 2 கிலோ தான் இன்னைக்கு 1 மணி நேரம்
<laughs>
வளையல் போட்டவங்க சந்தனம் வச்சவங்க கீழே வாங்க.
சரி, பரவாயில்ல, விடு, வேலையை பாரு. சரி, வேலையை பாரு. அம்மா, அம்மா, வாங்க, வாங்க. போடு, எடுத்து வாங்கி போடு. இந்தா, போ, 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 போ. போ, போ. அம்மா, குடுமா, குங்குமம் கொடு. அம்மா, குங்குமம் குடுமா. அம்மா,
நீங்களும் கை தூக்குறியா அடிக்கிற மாதிரியா?
உன் கையில விளையாடு செம்மையா இருக்கு பாரு, போடு.
கொஞ்சம் தண்ணி உள்ள போய் முன்னாடி போயிடுங்க. எல்லாரும் ஒரு கிலோ வாங்க.
அபியா? சும்மா லைட்டாக கை மட்டும். சரி விடுங்க. ஆ, ஓகே, thanks.
உட்காந்து பையில போட்டு ஆள் இருக்காங்க. உட்காந்து பையில போட்டு வாங்க. இந்தாம்மா. சுகப்பிரசவம், ஓகேவா? குழந்தை நல்லா நீங்க எதிர்பார்க்குற மாதிரி அப்படியே பையோடு போட்டு வரோம். போதுமா? இந்தாம்மா, உட்காருமா, உட்காரம்மா, உட்காரம்மா. நல்லபடியா சுகப்பிரசவத்தோட வரண்டாம்மா. உட்காருமா, சுகப்பிரசவத்தோட வரணுமா. சக்கரை மொதல் குத்துன்னு வந்துட்டுமா? அந்த பக்கம் போய் பாருங்க, போ. போடு. போ, உட்காருமா, உட்காந்துலே வாங்கிக்கோமா. அந்த பக்கம் போ பாத்தீங்க, அந்த பக்கம் போ, அந்த பக்கம் போ. இந்தா, இந்தாம்மா, அது சுகப்பிரசவத்தோட வரணும். உட்காருமா, உட்காந்தே வாங்க, உட்காந்தே வாங்க. இந்தா, சுகப்பிரசவத்தோட வரணும். ஓகேவா? சுகப்பிரசவத்தோட வரணும். வாமா, வா பாரி, வா வா. இந்தாம்மா, சுகப்பிரசவத்தோட வரணும். வாங்க, சுகப்பிரசவத்தோட வரணும். வாங்க. இல்லைம்மா, உட்காருமா. இல்லைம்மா, வா பாரு, இதை நீ பிடி, இதை நீ பிடி, வா. நீ ஒரு 3 பேர் பிடி. நீ பிடி பாரு. மா, போ, உட்காந்துக்கோ. மா, இல்ல, இல்ல, நீ பிடிச்சிக்கோ. கட்டுமா. உட்காருமா, உட்காந்து வாங்கிக்கோ. நீ கட்டுங்க. நீ வாமா, நீ பிடிக்கோ. வாங்கிட்டு வா. போடாமா, நீ போடாமா. அம்மா, நீ வாமா. போடாமா. அம்மா, வழி விடு. ஓரம் போயிடு, ஓரம் போயிடு. மாத்தி இதை வாங்கிக்கோ. கையில எடுத்து கொடு பாருங்க. அதுதாம்மா, நீ கையில எடுத்து கொடுமா.
எத்தனை பேர்ப்பா?
ஆமா, கீதா, எல்லாரும் போயிடுச்சா பாரு. பாரு, முடிஞ்சு. இன்னும் எத்தனை? இந்த அரிசி.
நன்றி. அதே மாதிரி புருஷோத்தமன் இந்த அழகா இவங்க ரெண்டு பேரும் தான் எல்லா சிறப்பையும் இந்த கோயிலுக்கு பண்றாங்கன்னா அவங்க தான் மூல காரணம். ஆமா, எல்லா சாமியும் அவங்க குலதெய்வத்தை வேண்டிங்க. எல்லாம் பெரியவங்க. இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்காது.
ஆலய ஸ்தாபகர் மூலியமாக ஏற்பாடு செய்தோம். அதனை தொடர்ந்து இப்பொழுது எல்லாரும் ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. எதற்காக அந்த ஆசீர்வாதம்னா, தாயும் சேயும் எந்த ஒரு இடையூறும் எந்த ஒரு சஞ்சலமும் இல்லாமல் நல்லபடியாக வருஷம் அந்த குழந்தை பிறந்து ஒரு வருஷம் பூர்த்தி சொல்லுவான். அந்த ஒரு வருஷத்தை முடிஞ்ச உடனே நம்ம ஆலயத்துக்கு வரணும். அந்த குழந்தையோட வந்திருந்து சுவாமி தரிசனம் பண்ணிடலாம், சகல தோஷமும் நிவர்த்தியாகும். ஏன்னா நம்மளுடைய பரிகாரமே பார்த்தீங்கன்னா ராகு கேது சமேத வலம்புரி விநாயகர் சுவாமி தான். முதல் முதல்ல நம்ம என்ன பண்ணோம்னா, விநாயகரின்றி எந்த ஒரு நிகழ்வும் நடைபெறாது. அதுபோல ஆகையால அந்த ஒரு வருஷம் பூர்த்தியாகி குழந்தையோட வந்திருந்து இந்த முருகப்பெருமான பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. முதல்ல உங்களுடைய குலதெய்வத்தை வேண்டிக்கோங்க. குலம் இல்லையே குலதெய்வம் இல்லைன்னு சொல்லுவான். இந்த நன்னேரத்திலே குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணிட்டு அதற்கு அடுத்தபடியாக இஷ்ட தெய்வமாக விளங்கக்கூடிய நமது கல்யாண முருகரை ஒரு நிமிஷம் கண்ணை மூடிட்டு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. 10 நிமிஷம் அந்த வாழ்த்தானது ஆசீர்வாதம் என்று சொல்லக்கூடிய பாராயணமானது நடைபெற்றவுடன் எல்லாரும் அக்ஷதை போடுவாங்க. நமஸ்காரம் சேவிச்சுக்கோங்க. கையை கூப்பி பெரியவாளை நமஸ்காரம் பண்ணிக்கோங்க. அஸ்ய தேவதோப்யோ நமः. சதமானம் பவதி பவதி சதமானம் பவதி சதாய புருஷேந்தாயுஷ்சேவேந்திரிஹி சதமானம் பவதி பவதி சதமானம் பவதி சதாய புருஷ ஆயுஷ்சேவேந்திரிஹி பிரதிதிஸ்ரதி பிரதிதிஸ்ரதி சதமானம் பவதி சதாய புருஷேந்திரைஹ சதமானம் பவதி பவதி சதாய புருஷ ஆயுஷ்சேவேந்திரைஹ பிரதிதிஸ்ரதி. ரோஜமா ரோஜமானஸ்ய சோபனா சோபமானஸ்ய கல்யாணः. அஸ்ய தேவதாப்யோ நமः. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட தின்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு. அஸ்ய தேவதாப்யோ நமः. ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம்பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கும் பெருஞ்சொல் கண்டு ஊடுகயல்களாய் பூங்குருந்த சேர்த்த முளைத்த சீர்த்த முளைப்பற்றி வாங்க பெருமுடல்கள் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காதோர் செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய். தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளவறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவருக்கே கணம் தரும் பூங்குழலாள் அபிராமி கடைக்கண்ணலே. மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும்.
எல்லாம் வல்ல பாலகுஜாம்பிகா சமேத வேதபுரீஸ்வர சுவாமியின் பரிபூர்ண அனுகிரகேன கிருபா கடாட்ச சித்தியர்த்தம் ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ ஆதிகேச சுவாமியின் பரிபூர்ண அனுகிரகேன கிருபா கடாட்ச சித்தியர்த்தம் வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ கல்யாண முருக சுவாமியின் பரிபூர்ண அனுகிரகேன கிருபா கடாட்ச சித்திரஸ்து. ஆசீர்வாதம் வேணும். ததாஸ்யாயதோ தேவதோ நமः.
லாஸ்ட்.